அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு குழந்தைகளுடைய மதம் என்ன அப்படிங்கிறத மட்டும் குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க பிறந்த உடனே நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிடுவோம். இதில் வந்து சில சட்ட திருத்தங்களை கடந்த ஆகஸ்ட் மாதம் வந்து கொண்டு வந்திருக்கு மத்திய அரசு. அதன்படி என்ன அதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ குழந்தை பிறந்துருச்சு, பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதில் என்னென்னலாம் இனிமேல் குறிப்பிடணும் அப்படின்னா, பெற்றோருடைய ஆதார் எண், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அவங்க வசிக்கிறது என்ன மாநிலம், என்ன மாவட்டம், அவங்க இருக்கிறது நகரமா கிராமமா, இல்லை அவங்க இருக்கக்கூடிய அந்த தெரு என்ன வார்டு நம்பர், இது எல்லாமே இனிமேல் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு குழந்தையுடைய மதம் என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த குழந்தையுடைய பெற்றோரும் என்ன மதத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த குழந்தையுடைய அப்பாவும் அம்மாவும் ஒரே மதமா இல்லை வேறு வேறு மதத்தை சார்ந்தவங்களா, இதை வந்து நாம் அதில் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வந்து அது வேணும்.
இதுக்கான ஒரு அறிக்கையை வந்துட்டு உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாநில அரசுகளுக்கு அனுப்பி இந்த விதிகளின்படி நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டு இப் இது பற்றி ஒரு அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மாநில அரசுகள் இந்த பிறப்பு சான்றிதழில் மதம் பற்றி குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா இந்த சட்ட திருத்த மசோதாவில் இந்த மதம் குறிப்பிடுறது மட்டும் இல்லாமல் போகும் அப்படின்னும் உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்களாம்.